சுவாமியே, கன்னிமூல கணபதியே, காந்தமலை ஜோதியே, அன்னதான பிரபுவே, ஆபத்தில் காப்போனே, இச்சை தவிர்ப்பவனே, ஈசனின் திருமகனே, உண்மை பரம்பொருளே, உலகாளும் காவலனே, எங்கள் குல தெய்வமே, ஏழை பங்காளனே, ஐங்கரன் தம்பியே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஓங்கார பரம்பொருளே, ஓதும் மறைபொருளே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவு ஐயாவே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, பம்பையில் பிறந்தவனே, பந்தள மாமணியே, இருமுடி பிரியனே, எருமேலி சாஸ்தாவே, பெரியானை பட்டனே, சிறியானை பட்டனே, அப்பாச்சி மேலே, இப்பாச்சி புலியே, சபரி வீடனே, சரங்குத்தி ஆரே, கருப்பண்ண சுவாமியே, கருத்த சுவாமியே, மகர ஜோதியே, மங்களமூர்த்தியே, சுவாமியே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.